Hello all, welcome to my channel Usha G K M studio. இன்னைக்கு நவராத்திரி ஸ்பெஷல் கொலு பிளாக்ல வந்து நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா லலிதா மேடம் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தடவையும் நான் கொலு பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும் இவங்களோட கொலு. என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து நிறைய மெனக்கெடுவாங்க அந்த கொலுக்கு. ஹேண்ட் ஒர்க் நிறைய பண்ணுவாங்க. பெரிய பெரிய டெக்கரேட்டிவா பண்றதுல இருந்து சின்ன சின்ன மினியேச்சர் ஃபார்ம்ஸ் பண்ற வரைக்கும் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேட்ல தான் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுடைய கொலு பார்த்தாலே நமக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கும். ஒரு ஒரு தடவையும் நான் அதை பிரமிப்பா பாக்குறதுக்கு உண்டான வழக்கம். ஸோ அதனாலதான் இந்த வாட்டி அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஸோ that அவங்க என்னென்ன ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்க்கலாம். அதுவும் இல்லாம வரக்கூடிய ஃபியூச்சர் கொலு கூட இதுல இருந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கலாம். அதனால மிஸ் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. வாங்க இப்ப நம்ம அவங்க வீட்டு கொலுக்கு போலாம்.
இதோ வாங்கோ.
லலிதா மேடம் எப்படி இருக்கிறீங்க?
வாங்க. ஓ, நல்லா இருக்கேன். வாங்க, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஆமா,
இந்த வாட்டி உங்களுடைய கொலு வந்து ரொம்பவே ஒரு ஒரு வருஷமும் நீங்க ரொம்ப அட்ராக்டிவா வைப்பீங்க கொலு. ஸோ இந்த வருஷமும் உங்களுடைய கொலுவை பார்க்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறேன்.
வாங்க வாங்க.
நம்ம வியூவர்ஸ்க்கு, சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அவங்களுக்கும் உங்களுடைய கொலுவுடைய பெருமை தெரியணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். சும்மா எடுக்கிறத விட நீங்கள் ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பைரிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இப்போ நம்ம கொலுவை உங்கள் கொலுவை எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆ
வாங்க வாங்க. இது குருவாயூரப்பன் பண்ணது, இந்த வருஷம் பண்ண புதுசு.
ஓ இந்த ஆமாம், லாஸ்ட் இயர் நான் பார்க்கல, இந்த வருஷம் புதுசாக பண்ணியிருக்கீங்களா?
இது எல்லாம் இது இப்ப இந்த இந்த வருஷம் புதுசு வச்சிருக்கு.
ரொம்ப அழகா இருக்கு மேடம்.
இதோட இதுல
இந்த ஃபேஸ் மட்டும் இது பண்ணிட்டு ஃபுல் பாடி நீங்கள் தான் பண்ணியிருக்கிறீங்க.
பண்ணியிருக்கிறதுல ஆர்னமெண்ட்ஸ், இந்த மாலை, கிரீடம், கையில சங்கு இருக்கு பாருங்க, சக்கரம், இந்த கீழே இது இருக்கு, ச- விதை இருக்கு.
ஓ அந்த ஆ ஆமா ஆமா ஆமா.
அது எல்லாமே பண்ணது, தாமரை பண்ணது.
ஓ எல்லாமே நீங்க ஹேண்ட்மேடா தான் பண்ணியிருக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். இது சின்னதா இது விளக்கு வச்சிருக்கேன்.
Very good. ஆ விளக்கு ஹேண்ட்மேடா?
அது ஹேண்ட்மேடு தான். இந்த ஆமாம் ஆமாம்.
எதுல மேடம் பண்ணிருக்கீங்க விளக்கு?
அது வந்து இது மாதிரி பார்ட்டெல்லாம் கிடைக்கும், அதை சேர்த்து அசெம்பிள் பண்றது.
ஓ ஓ ஓ ஆமா, நீங்க ஆல்ரெடி நம்ம சேனல்ல பண்ணி காமிச்சிருக்கிறீங்க.
அதுக்கப்புறம் இந்த தேங்காய் முடி வச்சிருக்கேன் பாருங்க, தேங்காய் இருக்கு பண்ணியிருக்கேன்.
ஆ
ஆமாம், அதில் வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய் எல்லாமே வச்சிருக்கேன்.
ம் ஆ
இது கேரளாவில் இது மாதிரி தான் குருவாயூரப்பனோட போ இதில் இப்படி தான் இருக்கும் குருவாயூர்லேயே, அது மாதிரி பண்ணியிருக்கேன்.
அந்த மாலையெல்லாம் நீங்களே பண்ணதா மேடம்?
இது மாலையை நானே பண்ணது, இந்த பாலிஸ்டர் துணியாலே நானே பண்ணினது.
ஓ ஒன்று ஒன்றா நீங்க பெட்டல் பெட்டலா கட் பண்ணி அதை வந்து ஃபுல்லா நீங்க வந்து ஒர்க் பண்ணி காமிச்சிருக்கிறீங்க இல்லையா?
ஒன்னொன்னா போட்டு பெட்டலா பண்ணிட்டு போடணும். ஆமா ஆமா, கோர்க்கணும், அதே மாதிரி கோர்க்கணும்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஆ எவ்வளோ டைம் ஆச்சு மேடம் உங்களுக்கு இது முடிக்கிறதுக்கு?
இது ரெண்டு மாசம் எல்லாம் ஆகும் கண்டிப்பா.
ஆ ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக பண்ண முடியாது.
கொஞ்சம் கொஞ்சமா தான் ஒர்க் பண்ண முடியும், ஒரேடியா பண்ண முடியாது.
Correct correct.
இது வந்து ஆனை.
இந்த லேடிஸும் நீங்கள் கேரளா இதுவும் நீங்கள் பண்ணதா?
ஆமா, கேரளால ஏதோ திருவாதிரை களிக்கு ஏதோ இப்போ இந்த மாதிரி ட்ரெஸ் தான் பண்ணிட்டு இருப்பா.
ஆ
இப்ப கேரளா ஸ்டைல்லயே இருக்கட்டும் சொல்லி இதை இதுல வந்து வெஜிடபிள் இதெல்லாம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நீங்கள் காமிச்சிருக்கிறீங்க.
இதெல்லாம் தாய் கிளையாலேயே பண்ணினது, முன்னாடியே பண்ணியிருக்கேன். எனக்கு இதை கேபேஜ் எல்லாமே பண்ணியிருக்கேன், இதுலயே இருக்கு.
ஆ ஆமாம். ஆ இந்த இது கொ- கொடை ஆ பண்ணது தான் எல்லாமே.
இது வந்து இது அம்பர்லா அதெல்லாம் கையால பண்ணதுதான் இதெல்லாம்.
ஆ ஆ அந்த அம்பாரியும் நீங்கள் ஹேண்ட்மேடு தானே அது?
இது யானை வச்சிருக்கேன், இதுக்கு சும்மா டெக்கரேட் பண்ணியிருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ
இதோட மேலே இருக்கு, அதோட மினியேச்சர் மேலே பண்ணியிருக்கேன்.
ஆஹா ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கெட்டி பள்ளம் சொல்லுவா கேரளா, அதோட மினியேச்சர் பண்ணியிருக்கேன். இதுக்கு இந்த யானைக்கு மேட்சா பண்ணியிருக்கேன்.
ஆ ஆ
இந்த பக்கம் அதே மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம் ஓ! பியூட்டிஃபுல்லா இருக்கு மேடம்.
ஓகே, ரொம்ப thanks.
ரொம்ப அருமையா பண்ணியிருக்கிறீங்க.
ஸ்டைலே பண்ணியிருக்கேன் இது.
ரொம்ப அருமையா இருக்கு மேடம். இது வந்து ரியலா வந்து நம்ம இந்த கேரளாவோட ஃப- அந்த எஃபெக்ட்ட வந்து நம்ம ஃபீல் பண்ண முடியுது அந்த கொலுல.
ஆமா, நம்ம வாங்குறத டாலை விட ஹேண்ட்மேடு கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கும்.
ரொம்ப அருமையா இருக்கு.
கொஞ்சம் பேஷன்ஸோட பண்ணணும்.
மேபி ஒ ஆ இந்த மாரி ஐடியாஸ் கிடைக்கலாம். அடுத்த வாட்டி யாராவது பண்ணாங்கன்னா கூட அவங்க ட்ரை பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த மாலை வந்து சான்ஸே கிடையாது. ரொம்ப அழகா நம்ம ரியலா இருக்கு. ரியல் மாலை போட்ட மாதிரியே இருக்கு.
இந்த துணியில பாலிஸ்டர் துணியால பண்ணது எல்லாமே.
ஆ கட் பண்ணி, கட் பண்ணி அந்த பெட்டல் ஷேப்ல.
கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு கொஞ்ச நாள் கழிஞ்சு அது மாட்டிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஆ okay, okay.
மாலை எல்லாத்தையும் எடுத்து வேற விதமா ப- மாட்டிக்கலாம்.
Okay, okay. Well done madam.
நம்ம பண்ணும்போது அப்படி இருக்கும்.
Okay, okay. இது வந்து ட்ரெடிஷனல் கொலு இல்லையா மேடம்?
ஆ, இது ட்ரெடிஷ்னல் கொலு ஏழு படி வச்சிருக்கேன்.
ஆ.
மேலே ஃபர்ஸ்ட் தட்சிணாமூர்த்தி இருக்கா, மேலே எல்லாம் துர்கை, சரஸ்வதி, மகாலட்சுமி இருக்கா, குருவாயூரப்பன் இருக்கா ஃபர்ஸ்ட் ரோல.
ஆ, ஆ. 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 ஆமா.
செகண்ட் ரோல மகாலட்சுமி இருக்கா, ஐயப்பன் இருக்கா, இது சிவன் பார்வதி இருக்கா.
சிவன், பார்வதி இருக்கிறாங்க. ஆ.
இது வசுதேவர் வந்து கிருஷ்ணனை எடுத்துட்டு போறது அந்த செகண்ட் ரோல வச்சிருக்கிறது.
எடுத்துட்டு போறது. ஆ.
சென்டர்ல இருக்கிறது காயத்ரி தேவி, அது நியூ பொம்மை இது.
ஆ. ஓ!
அதுக்கு பக்கத்துலேயே ஆத்யந்த பிரபு பிள்ளையாரும் ஆஞ்சநேயருமா சேர்ந்துட்டு இது மத்திய கைலாசில் இருக்க அந்த கோவில் இது அது இருக்கிறது.
ஆ. ஆமா. ஆமாமாமாமா. ஆ.
தாழ்வாரது பாக்கில சுதர்சன ச- சக்கரமா இருக்கும், அதை வச்சிருக்கிறது.
ம். ம்.
அப்புறம் மதுரை மீனாட்சி அம்மன், இது ஸ்ரீராமன் சீதாதேவி அஹ், உள்ள போகுது.
ம்.
அது இதெல்லாம் ட்ரெடிஷ்னலா உள்ள பொம்மைகள் எல்லாம்.
ம்.
தேர்ட் ரோலு இது பூரி ஜெகநாதரோட அது போட்டிருக்கிறது.
ம். பூரி ஜெகநாதரா? சுபத்ராவோட இருக்கிறது. அ.
அந்த பக்கம் பா இதுல எப்படி மகாவிஷ்ணு ம- ம- லக்ஷ்மி தேவி வச்சிருக்கிறது தேர்ட் ரோலு.
ஆ. ம். ம்.
ஃபோர்த் ரோல இது வந்து கீதோபதேசம் பண்ணறது லெஃப்ட் சைட்ல இருக்கிறது.
ஆ. ஆ.
பின்ன பிள்ளையாரோட செட் இருக்கு. அஹ் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸையும் வச்சுட்டு பாடுற மாதிரி உள்ளது.
ஆமா.
இங்க கலசம் வச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
அது திருவண்ணாமலையில் உள்ளவர் வந்து இதாச்சிருக்கார்.
ஆ.
இது வந்து ஹயக்ரீவர், ஐயப்பன் இருக்கார், கோவர்தனகிரி அது வச்சிருக்கிறது.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
இது பின்ன கீ- கீழே இருக்கிறது தசாவதாரம் வச்சிருக்கு.
ஆமா. ஆ.
பாலாழி மதனம், பெருமாள் அந்த சயனம்.
ஆ. ஆ.
இது பேக்ல திருமூர்த்திகள் இருக்கா.
ம்.
இது கிருஷ்ணர் எல்லாம் டான்ஸ் ஆடுறது ராசலீலா ராசலீலா.
ராசலீலா. ம்.
இதுல வந்து சேது பந்தனத்துக்கு போறா. ச- ராமர் உட்கார்ந்துட்டு இருக்க, சுக்ரீவன் கைடு பண்ணிட்டு இருக்கா.
ம். ம். ம்.
இந்த வானரங்களை எல்லாம் இது பண்ணிட்டு கல்லு தூக்கின்னு இருக்கா. ஹனுமான் இருக்கார் அங்க இருக்கிறது.
ஆமா.
அது அதுக்கு பக்கத்துல இது கோபிகா எல்லாம் கு- குளிக்கிறா.
ஆ.
கிருஷ்ணன் ஒளிஞ்சு பார்த்துட்டு இருக்கப்பட்ட அந்த அந்த இது கிருஷ்ணலீலா.
ஆ. கிருஷ்ணலீலால ஒரு ஒன் ஆஃப் the ஆமா. ம்.
ஆமா, இது வந்து மரப்பாச்சி. அது வந்து டா- டாஞ்சூர் ஸ்டைல்ல டெக்கரேட் பண்ணியிருக்கேன்.
நீங்க டெக்கரேட் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா, அது வந்திருக்கிறது.
Okay, okay. ஆ. அது என்ன ஃபாயிலா மேடம்?
இதுக்கு அல்ல, அது டாஞ்சூர் பெயிண்டிங் கூட இந்த gold foil Gold ஃபாயில வச்சிருக்கேன்.
இல்ல கிளாத்தா? Foil. Okay, okay. ஆ.
அதுல கிளாத்துக்கு பக்கமா அதை அப்படியே வச்சிருக்கேன். அது
அது மேல நீங்க புரொடெக்ஷனுக்கு எதுனா போடுறீங்களா? கோல்ட் ஃபாயில் ஒண்ணும் இல்ல, அப்படியே தான்.
இல்ல இல்ல போடுறதில்ல, இல்ல இல்ல அப்படியே வைப்பேன்.
ஆ.
இதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா கவர் பண்ணி வச்சு விடுவேன்.
Okay, okay. ம்.
இல்லை பத்து வருஷத்துக்கு மேலேயாச்சும் பண்ணிட்டு Damage ஆகாக்கி அப்படியே வச்சுக்குவேன்.
ஓ! Very good, very good. ஆ. ஆ.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ.
இது வந்து செட்டியார் செட்டிச்சி இதாக்கின்னு இருக்கா.
ஆ. ஆமா.
அதுக்கு முன்னாலே வந்து இது வச்சிருக்கேன், வெஜிடபிள் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் பாருங்க. அதெல்லாம் தாய்க்கிளையால பண்ணினது.
ஆமாமா. அது நீங்க பண்ணது. ஆமா, நம்ம ஆல்ரெடி நம்ம சேனல்ல காமிச்சிருக்கிறோம்.
ஆமா, அது தாய்க்கிளையால பண்ணினது.
ஆ. ஆ.
இது வந்து இந்த அம்மி எல்லாம் தாக்கப்பட்ட ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரூட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்கிறீங்க. ஆ.
இந்த படியில வந்து விளக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. இந்த மரம் மாதிரி இருக்கே, அது என்னது மேடம்? நீங்க ஓ!
அது வந்து பைன் ட்ரீயோட இது.
அத எடுத்துட்டு நீங்க ஆ.
நாங்கள் கேதார் பத்ரிக்கு போனோம்னா அங்கே இருந்தது, அங்கேருந்து கொண்டு வந்தது.
கொண்டு வந்து மேல வார்னிஷ் போட்டு வச்சுருவீங்களா?
ஆ, அந்த வார்னிஷ் போட்டு வச்சிருக்கேன், வார்னிஷ் போட்டு வச்சிருக்கேன்.
ஓகே, ஓகே, ஓகே. அது கூட ஒரு ஆர்ட் ஒர்க் மாரி தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது அது கொண்டு வந்தது.
ஆ. ஆ இங்க வந்து ஆ ஸ்கூல் செட்டப்.
அது ஸ்கூல் இது குட்டிகளோட குழந்தையோட ஸ்கூல் இது.
ஓகே. ஆ.
இது வந்து இவரோட ராவணனோட இது சதசிலே உட்காந்துருக்க ஹனுமான் பெரிய ஹனுமானுக்கு இருப்பிடம் கொடுக்காத்தோட ஹனுமான் வாலை மடக்கி உட்காந்துட்டு இருக்கிறதோட இந்த இது.
ஆ. ஆமாமா. ஆமா. ஓகே. ஆ.
இது வந்து கடோல்கஜன் ஃபுட்டு சாப்பிட்டுன்னு இருக்கிறார்.
ஆ. ஆ.
அவருக்கு அது பக்கத்துலேயே விளக்கு பூஜை.
ஓகே.
இது ரெண்டும் வெஜிடபிள் ட்ரையில எல்லாம் வெஜிடபிள் எல்லாம் உண்டாக்கி வச்சிருக்கேன். அதுல எல்லாமே இருக்கு.
ஆ. ஆ நீங்க பண்ணது எல்லாம்.
பம்கின் இருக்கு. ஆமா, அதெல்லாம் தாய்க்கிளையால பண்ணது.
ஆ.
கடவுள் சாப்பாடுக்கு எல்லாமே வச்சிருக்கேன்.
ஓ! கடோத்கஜன்ங்கிறதுனால எல்லா டிஃபன் ஐட்டமு ஸ்வீட்ஸ் பாரு இந்த கான்செப்ட் நல்லா இருக்கு மேடம்.
எல்லாமே டிஃபன் ஐட்டம் இருக்கு. அதுல தோசை இருக்கு, ஆப்பம் இருக்கு.
கடோத்கஜனுக்கே ஒரு நீங்க குடுத்துருக்கிறீங்க ஒரு கான்செப்ட்.
ஆமா ஆமா, எல்லா டைப் ஆஃப் இதுவும் இருக்கு. நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் எல்லாமே எல்லாமே இருக்கு.
ஆ.
இலை சாப்பாடு இருக்கு, இலை சாப்பாடு இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு, ஸ்வீட்ஸ் இருக்கு.
ஸ்வீட்ஸு, ஆ சேவரிஸு, இல சாப்பாடு, டிஃபனு. ஆ. ஆ.
அதுக்கப்புறம் நார்த் இந்தியன் தாலி இருக்குது. அந்த செகண்ட் இதுல நல்லா இருக்கு.
ஆ.
ஆப்பம் இஷ்டு இருக்கு, இலை சாப்பாடு இருக்கு, தோசை எல்லாமே இருக்கு.
ஆ. எல்லாமே நீங்க நம்ம சேனல்ல ஆல்ரெடி காமிச்சிருக்கிறீங்க இல்லையா அது?
ஆமா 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 ஆமா
ஆ. இதுவும் உங்களுடைய ஹேண்ட் ஒர்க்ஸ்.
ஆமா. இது ரங்கோலி, ரங்கோலி போட்டது.
ஆ.
ரங்கோலி இது ஓஹெச்பி ஷீட்ல போட்டது.
ஆ சரி, சரி. அது என்ன த்ரெட்டா இல்லன்னா என்னது மேடம்? பாசி?
அல்லம்மா, O H P beads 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 போட்டுட்டு.
ஆ beads வச்சது. okay. Okay, okay. ரொம்ப நல்லாருக்கு. ம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது மேடம். எஸ்பெஷலி வந்து உங்களுடைய ஹேண்ட் ஒர்க்க அடிச்சுக்கவே முடியாது. அது கடோத்கஜனுக்கு முன்னாடி வச்சிருக்கீங்க பாருங்க.
ஆமாம் ஆமா.
ஸ்வீட்ஸ் அத ஒரு கான்செப்ட்டா இந்த கான்செப்ட் நான் எந்த கொலுவுலயும் பார்க்கல.
ம்
ஃபர்ஸ்ட் டைம் உங்க கொலுவுல பார்க்குறேன். நம்ம ட்ரெடிஷ்னலா இருக்கக்கூடிய ஒரு பொம்மைய வச்சுட்டு, நீங்க வந்து அத வந்து ஹேண்ட்மேட்ல இருக்கிற ஐட்டங்களோட சேர்த்து, அதுவும் நீங்க பண்ண ஒரிஜினல் இத வச்சு அந்த கடோத்கஜன் செட்டப்பே வைக்கும்போது, ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு மேடம்.
ஆமா.
ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப பொறுமையா பண்ணீங்க. அந்த ஐடியா எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு.
Okay okay
அ இப்போ வேற என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாமா மேடம்?
ஓகே. பாலாஜி, ஸ்ரீதேவி பூதேவி வச்சிருக்கேன்.
ஆ. ஆ. அடுத்து பண்டரிநாதா?
அதுக்கு கீழே பண்டரிநாதர் ருக்குபாயி வச்சிருக்கேன்.
ஆ. ஓகே.
அது ட்ரெடிஷ்னலா உள்ளது.
ஆ, ஆ.
அதுக்கப்புறம் பின்ன கீ- கீழே வச்சிருக்கிறது கல்யாண செட்டு.
ஓகே.
ரெண்டு ரெண்டு கப்பல் இருக்கா, கீழே ரெண்டு குழந்தைகள் இருக்கா.
ஆமா. ஆமாமா. ஆமா. ஆ.
அதுவும் ஹேண்ட்மேட் தான், ஹேண்ட்மேடு தான் அது எல்லாத்தையும்.
ஓ! நீங்க பண்ண டால்ஸ் தான். ஆ.
அந்த ட்ரெஸ் பண்ணது எல்லாமே நான் பண்ணது தான்.
அதுதான்.
அதுக்கு ஆமாம்மா, இந்த சைடு கம்ப்ளீட்டு நான் பண்ண ஒர்க்கு.
மேக்ஸிமம் உங்களுடைய வொர்க்ஸ் தான் இங்க நெறைய இருக்கு. என்ன ட்ரெடிஷ்னல் இத விட. ஆ. ஆ.
அடுத்த செட்டு வந்து ஒரு லேடி டான்ஸ் பண்றா, பரதநாட்டியம் பண்றா.
ஆ. அவங்க சப்போர்ட்டிங்கா.
அவங்களுக்கு ஜுவல்ஸ்லேருந்து ஆர்னமெண்ட் ட்ரெஸ்லேருந்து நான் பண்ணினது.
ஆ.
ரெண்டு லேடிஸ் பாடுறா, கிட்டக்க மைக் இருக்கு.
ஆ.
ரெண்டு லேடி இப்போ பக்க பக்கவாத்தியம் வாசிக்கிறதா, மிருதங்கம் எல்லாத்தையும் வச்சுன்னு ஸ்டேஜில் பாடுற மாதிரி அப்படி ஒரு இது வச்சிருக்கேன்.
ஆ, ஆ. ஆ.
இது வந்து டாண்டியா ஸ்டைலில் ப பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஆ.
நார்த் இந்தியால இப்படி தானே ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பா.
ஆமாமா. இல்ல அந்த மூவ்மெண்ட் கூட ரொம்ப நேச்சுரலா இருக்கு.
அதை நான் பண்ணது.
சும்மா பொம்மை மாரி தெரியாம, ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் ஹேண்ட்மேடு.
ஆ. ஆ.
இது வந்து இந்த தலையாட்டி பொம்மை சொல்லுவோம், அது டாஞ்சூர்லேருந்து வாங்கினது, தஞ்சாவூர்லேருந்து, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை சொல்லுவாளே அது.
ம். ஆமாமாமாமா. ஆ.
இது ஒரு தேவி வச்சிருக்கேன், மகாலட்சுமி.
இது கூட ரொம்ப அழகா இருக்கு. ஆ இது நீங்க ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க டெக்கரேட் பண்ணது.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு நான் பண்ணது ஜுவல்லரி, மாலை, தலையில கிரீடம் எல்லாமே நான் தான் பண்ணியிருக்கிறது.
ஆ. ம். ஆ. Very good, very good.
அதை பொம்மை பண்ணினது, அதுவும் பண்ணினது தான், ஹேண்ட்மேடு தான் அதுவும்.
ஆ, ஆ. ஆ ரொம்ப அழகா இருக்கு.
அதுக்கு பக்கத்துலேயே வேற ரங்கோலி பண்ணியிருக்கேன்.
ஆ.
இங்கே தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சிருக்கேன். த அம்பாளுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெண்டு சைடில் வச்சிருக்கேன். சின்ன ஒரு வண்டியில வெஜிடபிள் வெஜிடபிள் பழங்கள்லாம் வச்ச மாதிரி வச்சிருக்கேன் அதில்.
ஆ, ஆ. இந்த கொலுல வந்து பெரிய அட்வான்டேஜ் வந்து உங்களுடைய ஹேண்ட் ஒர்க் வந்து அதில ஆட் பண்ணது தான்.
ஆமாம், அதுதான் அதுதான் இருக்கு.
அதனாலே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு இந்த கொலு வந்து.
வந்து சாதாரணமாக இருக்கப்பட்ட ட்ரெயில என்னோட மருமகள் வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கா.
ஆ.
அவளுக்கு இதுல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டு, அவளும் ஹெல்ப் பண்ணுவாள்.
Okay, okay.
அவள் அதெல்லாம் பண்ணியிருக்கா. அது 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 இது பண்ணிட்டு பண்ணி ஸ்டோன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதில் ஒட்டிச்சிருக்கா.
ஆ. அந்த ஸ்டோன்ஸு, பீட்ஸ் எல்லாம் வச்சா? Okay, okay. இப்ப இதுவும் நீங்க பண்ண டால்ஸ் தானா எல்லாமே?
ஆ இது ஃபுல்லு நான் பண்ண டால்ஸு.
ஓ!
ஃபர்ஸ்ட் ராதே கிருஷ்ணனும், அதுவும் ஹேண்ட்மேடு தான்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இங்கே முருகன், வள்ளி தெய்வானை.
ம். ம்.
கீழே வந்து இங்கே லெஃப்ட் சைடில், இந்த சைடில் மீரா மீரா இது ஒரு ராதே கிருஷ்ணன் சின்னதாயிட்டு வச்சிருக்கு, அது சின்னதா உள்ளது.
மீரா. ஆ. மீரா. ஆ. ரொம்ப அழகா இருக்கு. அந்த குட்டி ராதாகிருஷ்ணன் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு.
குட்டி குட்டி ராதே குட்டி கிருஷ்ணன். இதுக்கப்புறம் சங்கராச்சாரியர், அது இந்த வருஷம் புதுசா பண்ணினது சங்கராச்சாரியர்.
ஓகே. ஆனா இப்போ எல்லாத்துக்கும் வந்து ஃபேஸ் நமக்கு கிடைக்கும். நீங்க அத வச்சு பாடி வந்து கிளாத்ல பண்ணி ரெடி பண்றீங்க.
ஆ ஃபேஸ் கிடைக்கும் அது. ஆமா, நமக்கு பண்ணி நம்ம எந்த பொசிஷன்ல பண்ணணுமோ நம்ம அது மாதிரி பண்ணணும்.
எவ்வளவு டைம் ஆகும் மேடம் ஆக்சுவலா ஒரு ஒரு இதா?
ஓரோன்னுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்கும். கொஞ்சம் கொஞ்சமா டைம் எடுக்கிறதுனால ரெண்டு மூணு நாள் எடுக்கும்.
ஓ! சரி, சரி. அந்த குட்டியா இருக்க ராதாகிருஷ்ணன் ரொம்ப அழகு. ஆமா.
ஆமா ஆமா.
ஆ சரி. அப்புறம்?
இது வந்து ராமர் செட்டு.
ஆ.
ராமர், லக்ஷ்மணன், சீதாதேவி, ஆஞ்சநேயர் உட்காந்துருக்கு.
ஆஞ்சநேயர். Okay, okay.
அவருக்கும் கிட்டக்கதை வச்சிருக்கேன்.
ஆ.
வெத்தலை பாக்கு, பழம், இந்த ஊதுபத்தி எல்லாமே அவருக்கும் வச்சிருக்கேன்.
இந்த குட்டி டால்ஸ் கூட ரொம்ப அழகா இருக்கு.
இப்போ இதை குட்டி, இது எல்லா குட்டி ராதே கிருஷ்ணனும் குட்டி ராதே கிருஷ்ணனுமா வச்சிருக்கேன்.
ரெண்டு அதான் குட்டி ராதா அதான்.
இந்த பக்கம் இது சரஸ்வதி, இந்த பச்சையம்மன் சொல்றா, அப்புறம் மகாலட்சுமி.
சரஸ்வதியும் அழகு. ஆ. ஆமா. ஆ.
இதுவும் இந்த மாதிரி ஹேண்ட்மேட் தான்.
ஓகே.
சரஸ்வதி தேவி வீணை கையில வச்சுட்டு இருக்கா செகண்ட் ரோல.
ஆ, ஆ. ஓகே.
இது தேர்ட் ரோல வந்து இது கதகளி, கேரளாவிலே கதகளி ரொம்ப ஃபேமஸ்.
கதகளி வந்து நெ ஆ இதுவும் நீங்க பண்ணது தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே பண்ணது.
எல்லாமே நீங்க பண்ணது தான். ஆ.
அந்த ட்ரெஸ்லேருந்து இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பா.
ஆ.
தலையில கிரீடம் இல்லாம அப்படிதான் இருப்பா. தலைமுடியில அப்படி விரிச்சு போட்டு அப்படி இருப்பா.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது ஒரு டான்ஸ் பொசிஷன்ல இருக்கப்பட்ட ஒரு டாலு.
ம், ம்.
இது வந்து பின்ன துர்கை, துர்கையை பண்ணியிருக்கேன்.
ம். ம். இந்த இது நியூவா பண்ணியிருக்கீங்களோ துர்கை?
இதுவும் ஹேண்ட்மேடு தான். அது நான் தான் பண்ணியிருக்கேன் துர்கை.
இப்ப துர் நியூவா பண்ணியிருக்கீங்களோ? லாஸ்ட் டைம் நான் பார்க்கல.
ஆ இது நியூ, இது நியூ, இல்லை இல்லை இது நியூ, இது நியூ, இந்த கதகளி நியூ.
ஆ. ஓகே, ஓகே. ஆ அதான் பார்த்ததில்ல. ஆ.
இது ஒரு குட்டி கிருஷ்ணன், இது முன்னாடியே இருந்தது, முன்னாடியே இருந்தது.
குட்டி கிருஷ்ண ராதை தான் எல்லாத்த விட கியூட்டா இருக்கு. ஆ.
குட்டி கிருஷ்ணன் உட்காந்துருக்க.
ஆ.
இது வந்து மோகினி ஆட்டம், கேரளாவில் இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு.
ஆ. Okay, okay. ஆ. ஆ.
இது இதே மாதிரி பெயர் ரெண்டு மூணு பேரா ராதே கிருஷ்ணனும் இப்போ பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ.
அது இது இது வந்து இது இது ஒரு பெயர், இது ஒரு பெயர்.
ஆ. ஆ. ஓகே.
இது இந்த விளக்கெல்லாம் கூடி நம்ம பண்ணினது ஹேண்ட்மேடு தான் இது எல்லாமே.
ஓ! சரி, சரி, சரி. ஆமா. அதுல சொன்னீங்கல்ல குருவாயூரப்பன்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இதுவும் அதே மாதிரி இங்கே ரெண்டு செட்டு வச்சிருக்கேன்.
ரொம்ப அழகு. ஆ.
இது கேரளாவில் இது வச்சிருப்பா.
ஆ.
பின்ன திருவாதிரை களி சொல்லுவா.
ஆ, ஆ, ஆ.
அவ திருவாதிரைக்கு இது மாதிரி இந்த மாதிரி ட்ரெஸ் தான் போட்டுண்டு இது மாதிரி டான்ஸ் பண்ணுவா.
ஆ. ஆ.
அதுக்கு இந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் தான் போட்டுக்குவா.
Okay, okay.
அதுவும் அதில் பண்ணி வச்சது அதில்.
ஆ. ரொம்ப அருமையா இருக்கு.
இது இது பின்ன இது இது தாய் கிளையால பண்ணின பனானா ட்ரீ.
ஆ நீங்க காமிச்சிருக்கீங்க ஆல்ரெடி.
ஆமாம், இது பனானா ட்ரீ.
ஆ.
அதில் வாழைப்பழம் வாழை எல்லாமே இருக்கு, வாழைப்பூ எல்லாமே இருக்கு.
ஆ. ஆமா இருக்கு. இந்தா இருக்கே வாழ வாழ இதுவும் ஹேண்ட்மேடு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இது வந்து சன்ஃப்ளவர் சன்ஃப்ளவர்.
ஆ.
இதுல அது ஒரு வாழை வாழைப்பூ எல்லாமே இருக்கு, அதுலயே இருக்கு.
வாழக்கா. அதுதான் எல்லாமே இருக்கு. ரொம்ப அருமையா.
இது பழுத்த வா பழுத்த வாழைக்காய் இது இருக்கு.
ஆ. ம். ஆமா. ரொம்ப அருமையா இருக்கு.
இது மேலே சார்ட் இது அது அந்த பக்கம் நெத்தி பட்டம் உண்டாக்கி இருப்பது.
ஆமா, ஆமா.
அது கேரளாவிலே ஆனைக்கு எல்லாம் இந்த வைப்பா. அது ஒரு ஹேண்ட்மேட், அது ஹேண்ட்மேட் தான்.
ஆ. பண்ணிருக்காங்க. இந்த யானை?
இது பக்கத்துல இதெல்லாம் ஆர்ட் ஒர்க் எல்லாம், இந்த ஆர்ட் ஒர்க்லாம் என்னோட மருமகள் பண்ணினது, சார்ட்ல பண்ணியிருக்கிறது.
ஓ! சரி, சரி. பண்ணி அவ்வளோ மெனக்கெட்டு பண்ணியிருக்கிறாங்கல்ல.
அவங்க பண்ணியிருக்கா. இந்த சைட்ல எல்லாம் அவங்க அது மாதிரி இது பண்ணி வச்சிருக்காங்க.
ஆ.
இதெல்லாம் அவங்க பண்ணியிருக்கிறது சார்ட்.
ஆமா. இதுதான் வந்து கொலுல வந்து நம்ம வாங்கி அப்படியே வைக்கிறத விட, நம்ம ஹேண்ட் ஒர்க்கா ஏதாவது பண்ணி வைக்கும்பொழுது, அந்த கொலுக்கே ஒரு அழகு வந்துடுது.
ஆமா, அவங்க பண்ணி ஆமா ஆமா, அவங்க பண்ணி வச்சது அது.
ஆ.
எல்லாரோட கான்ட்ரிபியூஷனும் உண்டு.
ஆ ரொம்ப அருமையா இருக்குது.
சன் வந்து எல்லா படியிலாத்தையும் செட் பண்ணி கொடுப்பா.
ஆ.
பாக்கி நாங்கள் எல்லாருமா சேர்ந்து எல்லாத்தையுமே பண்ணுவோம்.
ஆ.
அப்படிதான்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு மேடம் உங்க கொலு. உண்மையிலேயே வந்து உங்களுடைய ஹேண்ட் ஒர்க்கு தான் எனக்கு ரொம்ப புடிச்சது. இப்ப ட்ரெடிஷ்னலா இருக்கிற டால்ஸ் வந்து எல்லார் வீட்லயுமே வைக்கிறாங்க. ஒரு ஒரு டைமும் கோ கடையில வந்து விதவிதமா கிடைக்குது. அத வாங்கி நம்ம அப்படியே அடுக்குறத காட்டிலும், நீங்க ஒண்ணு ஒண்ணும் மெனக்கெட்டு பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? அதுதான் உங்க கொலுவுடைய ஸ்பெஷாலிட்டி. அ யூசுவலா வந்து எவ்வளோ நாளைக்கு முன்னாடி மேடம் நீங்க இந்த கொலு பிரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
அது ஒரு டூ டேஸ் முன்னாடியே பண்ணுவோம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணுவீங்க. பண்ணுவீங்க. பட் இந்த டால்ஸ் எல்லாம் உங்களுக்கு திருப்பி வந்து அத மெயின்டெயின் பண்றது, அத பிரிசர்வ் பண்றதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையா?
ஆ.
அதுக்கு என்ன பண்றீங்க?
இல்ல, அது எல்லாருமா சேர்ந்து பேப்பர்ல கவர் பண்ணி துணியில பழைய துணியில சுத்தி ஒரு பாக்ஸ்ல போட்டு வைப்போம்.
ஓகே.
அதுக்கு நான் மேல லாஃப்ட் வச்சுட்டு இருக்கேன், அங்க கொண்டு வச்சு விடுவோம்.
ஆ. ஒண்ணும் ஆறதில்ல அது.
அதுக்கப்புறம் எல்லாம் அதுல வேற எதுவும் வைக்க மாட்டோம்.
ஆ. ஆ.
ஓன்லி இந்த கொலு பொம்மை மட்டும்தான் வைப்போம்.
ஆ.
அதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி இறக்கி அது எல்லாத்தையும் இது பண்ணி வைக்கிறோம்.
அதுக்கு ஏதாவது அ மொ இப்ப இந்த நாப்தலின் பால்ஸ் அதெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே வைக்கிறதில்ல.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
வெறுமனே துணியில சுத்தி வச்சா போதும்.
ஆமா, துணியில பேப்பர்ல சுத்திட்டு துணியில சுத்திட்டு லாஃப்ட்ல வைப்போம்.
ஆமா. இப்போ ஓகே.
பாக்ஸ்ல பாக்ஸ்லயே வச்சு விடுவோம்.
சில பழைய டால்ஸ் எல்லாம் இருக்கும்ல. அத நீங்க புதுசா மாத்திருக்கிறீங்களா? டால்ஸ் எல்லாம்?
அதெல்லாம் மாத்தி இருக்கிறதுல நிறைய நான் போல்டா இருந்தது. இந்த பாலாஜியில கொஞ்சம் பழசு, அதுக்கெல்லாம் பெயிண்ட் டச்சப் பண்ணியிருக்கேன்.
ஆ. ஆ. என்ன பெயிண்ட் யூஸ் பண்றீங்க?
அது சாதா பெயிண்ட் தான், டின் பெயிண்ட் கிடைக்குமே.
ஆ. ஆமா. நம்ம அந்த எனாமல் பெயிண்ட்.
ஆமா, எனாமல் பெயிண்ட். அது ஏது கலர் வேணுமோ அதை வாங்கிட்டு அதுல நம்ம
பெ பண்ணிட்டு வார்னிஷ் அடிப்பீங்களா மேல?
வார்னிஷ் அடிக்கலையே, வெறும் பெயிண்டிங் மட்டும் தான்.
அ எனாமல் பெயிண்ட் வெறுமனே எனா மாத்த பண்ணிட்டு, அத நல்லா காய வச்சுட்டு நம்ம எடுத்து வைப்பேன்.
ஆமா, காய வச்சுட்டு போட்டாலே உடனே ஒரு ஒன் ஹவர்லயே காஞ்சி விடுறது.
காஞ்சிரும். ஆ.
ஃபேனே போட்டு வச்சா காஞ்சி விடுறது. அப்படிதான் இந்த வருஷம் பண்ணினேன்.
Okay, okay. ஓகே. ஆனா நானும் பார்க்குறேன், நீங்க ஒரு ஒரு கொலுலயும் வந்து ஏதாவது ஒண்ணு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமா, இது
ஸோ இந்த வருஷம் வந்து நீங்க குருவாயூரப்பனும், அந்த துர்க்கை ஆமா.
இந்த இந்த தேவி இது புதுசு, இந்த கதகளி நியூ, இந்த துர்கை நியூவா இருக்கு, சங்கராச்சாரியர் நியூவா இருக்கு.
அந்த தேவி, துர்க்கை எல்லாம் நீங்க புதுசா? ஆ. சோ நீங்க வந்து இந்த அந்த கான்செப்ட் எங்க இருந்து மேடம் எடுக்கிறீங்க? ஒரு ஒரு வருஷமும் நம்ம புதுசா நம்ம பண்ணணுங்கிறத வந்து என்ன என்ன மாதிரி யோசிச்சு பண்ணுவீங்க?
இல்ல ஏதாவது இப்படி இப்ப யூடியூப்ல எல்லாம் ஃபேஸ்புக்ல எல்லாம் பார்த்துட்டு ஏதாவது கொஞ்சம் ஐடியா வரும்.
ஆ.
பாக்கி நம்மளே யோசிச்சு யோசிச்சுட்டு அப்படியே பண்ணிட்டு செட் பண்ணாத அவ்வளவுதான்.
ஓகே.
இந்த இது பண்ணணும்னு நினைச்சுக்க மாட்டேன். சிலப்போ எப்பாவது ஏதாவது ஒரு ஐடியா தோணும், அதை வச்சுட்டு பண்ணாத அவ்வளவுதான்.
ம். ஓகே.
இப்ப குருவாயூரப்பன் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லாம் செட்டப் பண்ணணும்னு என்னை யோசிச்சுட்டே இல்லை.
ரொம் ம்.
பண்ணிட்டு டீபாய் மேல வைக்கும் போது ஓ சரி யானை வச்சா நல்லா இருக்கும், இந்த ட்ரெடிஷ்னலா கேரளா லேடிஸ் வச்சா நல்லா இருக்கும், அம்பர்லா வச்சா நல்லா இருக்கும் அப்படிலாம் தோணுச்சுனாலே அப்படி வை- வைக்கிறது அவ்வளவுதான்.
ம். ம். ரொம்ப அருமையா இருக்கு. உண்மையிலேயே வந்து உங்க கொலு வந்து வந்தோம்னா நமக்கு ஒரு எனர்ஜிட்டிக்கா ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா அந்த ஹேண்ட் ஒர்க்குனால.
ஆமா
அதுக்கு இருக்க பியூட்டி வந்து எதுக்குமே இருக்காது. நீங்க ஒண்ணு ஒண்ணே வந்து சும்மா ஏதோ வைக்கணும்னு வைக்காம, அது ஒண்ணு ஒண்ணுக்கும் சிரமப்பட்டு அந்த ஜுவல்லரி ஆகட்டும், அதனுடைய ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் ஆகட்டும், எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுதான் அதோட ஹைலைட்டு. கொலுலே அதான் ரொம்ப அட்ராக்டிவாவும் இருக்கு. அந்த கலர்ஸ் கூட நீங்க சூஸ் பண்ற கலர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா, நல்லா ரெட்டு, கிரீனு நல்லா பிரைட் பிரைட் கலர்ஸா போட்டு சூஸ் பண்ணிருக்கிறீங்க.
ஆமா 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 எடுத்து எடுப்பு எடுப்பா இருக்கு இல்லையா?
ஆ ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்காக அது. அடுத்த நெக்ஸ்ட் இயர் இதோட காஸ்டியூம்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் சேஞ்ச் பண்ணி விடுவேன்.
ஓ! ஒரு வருஷம் வருஷம் அந்த மாரி பண்ணுவீங்க.
ஆமா, சேஞ்ச் பண்ணி விடுவேன்.
ஆ.
அதோட ஹேர் ஸ்டைல், அதோட கிரீடம், கட்டிட்டு இருக்கிற சாரிலேருந்து சேஞ்ச் பண்ணி விடுவேன்.
ஆ. சோ நமக்கு ஒரு புதுசா ஏதோ ஒண்ணு வைக்கிற மாரி இருக்கும்.
ஆ புதுசா புதுசா இருக்கும். அப்ப இதையே தானே வச்சிருக்கேன் செல்லக்கூடாது சொல்லிட்டு அது எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி விடுவேன்.
ஆ. ஆமா, ஆமா. ஆ.
இது கழிச்ச வருஷம் இந்த சரஸ்வதி து- துர்கை மகாலட்சுமிக்கெல்லாம் வேற காஸ்டியூம் போட்டிருந்தேன்.
ஆ.
வேற சாரி எல்லாத்தையும் அதெல்லாத்தையும் மாட்டிட்டு இந்த வாட்டி புதுசு போட்டிருக்கேன்.
ம்.
மாலை எல்லாமே புதுசு.
ம். ரொம்ப சூப்பரா இருக்கு மேடம். உண்மையிலே வந்து உங்களோட கொலு பிரமிப்பா இருக்கு எனக்கு. எப்படி நீங்க மெனக்கெட்டு அ இப்பயுமே நீங்க இத எப்படி கன்டின்யூ பண்ணிட்டு இருக்கீங்க? கிட்டத்தட்ட எத்தன வருஷம் இருக்கும் மேடம் இந்த கொலு ஸ்டார்ட் பண்ணி?
நாங்க ஒரு நைன்டீன் இயர்ஸா இருக்கோம்.
ஆ நைன்டீன் இயர்ஸா வந்து நீங்க சளைக்காம அத பண்றதே வந்து பெரிய விஷயம்.
ஆமா ஆமா,
உண்மையிலேயே அப்ரிஷியேட் பண்றேன் மேடம். ரொம்ப அருமையான கொலுவா இருந்தது. உங்களுடைய ஹேண்ட் ஒர்க்குக்கு வந்து ரொம்ப ரொம்ப நான் ஃபேனு. ஸோ ரொம்ப அருமையா இருந்தது. Thank you so much madam.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உஷா மேடம்.
So இப்ப பார்த்திருப்பீங்க. கண்டிப்பா இந்த கொலு வந்து எல்லாருக்குமே ஒரு விஷுவல் ட்ரீட்டா தான் இருந்ததுன்னு சொல்லணும். ஏன்னா, ஒண்ணு ஒண்ணும் அவங்க எடுத்த எஃபோர்ட் வந்து நம்ம பார்க்கிறோம் கண்கூடா. எனக்கே வந்து எத பார்க்கறது, எத விடுறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு வந்து எல்லாமே டீட்டெயிலிங் ஆகட்டும், டெக்கரேஷன் ஆகட்டும், அந்த மெனக்கெடல்னு சொல்றோம் இல்லையா? அந்த சாரி கலர்ல இருந்து, அந்த பார்டர்ல இருந்து, அது அதுக்கு உண்டான ஜுவல்லரில இருந்து, அந்த மாலைகள பண்ணியிருக்க அலங்காரம்ல இருந்து, எவ்வளவுதான் ட்ரெடிஷ்னலா நம்ம வைக்கக்கூடிய பொம்மைகள் இருந்தா கூட, இந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் பண்ணும்போது இந்த கொ- கொலுவே வந்து பாத்தீங்கன்னா ஹைலைட் ஆயிடுது. அஹ் உண்மையிலே ஒரு மறக்க முடியாத கொலு தான் லலிதா மேடம் வீட்டு கொலு. கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்க எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்கும். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கான்டென்ட்டுக்கு என்னுடைய சேனலான உஷா ஜி கே ஸ்டுடியோக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.